அஸ்வெசும ஜூன் மாதத்துக்கான விசேட கொடுப்பனவுகள் எவ்வளவு கிடைக்கும், எப்போது கிடைக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்துக்கு மட்டும் உரித்தான அஸ்வெசும சிறப்பு நலன்புரி நன்மை கொடுப்பனவாக நலன்புரி நன்மைகள் சபை தற்பொழுது அறிவித்துள்ளது. இதன்படி நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள், அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஸ்வெசும பெறும் நான்கு இலட்சம் குடும்பங்களுக்கு அதிகரிக்கப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவாக ஆறு மாதங்களாக மொத்தமாக முப்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும். ஆகவே மாதாந்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் ஆறு மாதங்களாக மொத்தம் பதினையாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இந்த கொடுப்பனவுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி செயற்படுத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவுகள் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவாக மாற்றப்பட்டுள்ளது. ஆகவே அனைவருக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவாக வழங்கப்படும். ஆபத்துக்குட்பட்டவர்கள் ஐயாயிரம் ரூபாய் அஸ்வெசும பெறுபவர்கள் நான்கு இலட்சம் குடும்பங்களுக்காக மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் வீதம் மூன்று மாதங்களுக்காக பதினையாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் மூன்று மாதங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி செயற்படுத்தப்படவிருக்கிறது. வறியவர்கள் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அஸ்வெசும பெறும் எட்டு இலட்சம் குடும்பங்களுக்காக இவர்களுக்குரிய கொடுப்பனவுகள் அனைத்தும் செலுத்தப்பட்டதால் ஜூன் மாதத்துக்கு மட்டும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக குடும்ப உறுப்பினர்கள் இருந்தால் நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் மாத்திரம் வழங்கப்படும். இவர்களுக்குரிய கொடுப்பனவும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி செயற்படுத்தப்படும். மிகவும் வறியவர்கள் பதினையாயிரம் ரூபாய் அஸ்வெசும பெறும் பயனாளிகள் நான்கு இலட்சம் குடும்பங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மட்டும் பதினையாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவுகள் வழமையாக வழங்கப்பட்டு வந்ததனால் ஜூன் மாதத்துக்கு மட்டும் வழங்கப்படும். அத்துடன் குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை இரண்டு அல்லது இரண்டுக்கு குறைவாக இருந்தால் இதன் அரைவாசி மாத்திரம் வழங்கப்படும். ஆகவே ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இவர்களுக்கு வரவு வைக்கப்படும். இவர்களுக்குரிய கொடுப்பனவும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து செயற்படுத்தப்படும். இதன்படி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்று வந்தவர்கள் இதுவரை பெறாத ஆறு மாதங்களுக்காகவும், ஐயாயிரம் ரூபாய் பெற்று வந்தவர்கள் இதுவரை பெறாத மூன்று மாதங்களுக்காகவும் மற்றும் எட்டாயிரத்தி ஐநூறு மற்றும் பதினாயிரம் ரூபாய் பெற்று வந்தவர்கள் அனைத்து கொடுப்பனவும் கிடைக்கப் பெற்றதால் இந்த மாதத்துக்கு மட்டும் கொடுப்பனவு கிடைக்கும். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.